வானத்தில் பச்சை நிறத்தில் நம்ம டைனோசர் அழிச்ச விண்கல்லை விட பெருசாக, நம்ம சூரியனை விட பழமையான, நம்ம சோலார் சிஸ்டம்க்கு சம்மந்தமே இல்லாத ஒரு இன்டர்ஸ்டெல்லார் பொருள் மணிக்கு 2 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் நம்மளை நோக்கி வருதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த காமெட்டோட பேர் 3I ஆட்லஸ்ன்னு வச்சிருக்காங்க. 3Iனா இது நம்ம சோலார் சிஸ்டம்குள்ள வந்த மூணாவது இன்டர்ஸ்டெல்லார் பொருள், அதுக்காக 3Iனோ. ஆட்லஸ்னா ஹவாயில் இருக்கக்கூடிய ஒரு டெலஸ்கோப் தான் இதை ஃபைண்ட் அவுட் பண்ணுச்சு. ஸோ அதுக்காக ஆட்லஸ்னு வச்சிருக்காங்க. இந்த காமெட்டை சயின்டிஸ்ட் இந்த வருஷம் ஜூலை மாதம் கண்டுபிடிக்கிறாங்க. இது ஒரு இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட்னு இதோட ஆர்பிட்டை வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நார்மலாக நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்க மித்த ஆப்ஜெக்ட்லாம் சூரியனை சுற்றி எலிப்டிக்கலாக வரும். ஆனால் இந்த ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பர்போலிக் பாத்வேல ரன் ஆகுது. அதை வச்சு இது ஒரு இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த காமெட் உருவாகி கிட்டத்தட்ட 7 பில்லியன் வருஷம் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த 7 பில்லியன் வருஷத்துல இந்த காமெட் எந்த சூரியன் கிட்டையும் ரொம்ப க்ளோஸாக போல, முதல் முறையாக நம்ம சூரியன் கிட்ட தான் இவ்வளோ க்ளோஸாக வருது. அதனால இதுல இருக்கக்கூடிய கார்பன் ட்ரையஸ் இன்னும் வேப்பரைஸ் ஆகாம இருக்கு. இதுல இருக்கக்கூடிய கார்பன் ட்ரையஸ் நம்ம சூரியனோட வெப்பத்தினால வேப்பரைஸ் ஆகி அந்த பச்சை நிற ஒளி தெரியுது. அது மட்டும் இல்லாம இது மணிக்கு 2 லட்சம் கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தில் போறனால இதோட வால் கிட்டத்தட்ட 25,000 கிலோமீட்டருக்கு நீண்டு இருக்கு. இந்த காமெட்ல தண்ணியும் இருக்கு, ஆனா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. 7க்கு 1ங்கிற விதத்துல கார்பன் டை ஆக்சைடு வாட்டரும் இந்த காமெட்ல இருக்கு. இந்த சூப்பர் ரேரான காமெட்டை ஏலியனை நம்புறவங்க இது வந்து ஒரு alien ஸ்பைஷிப்னு சொல்றாங்க. அதை மெருகேத்துற மாதிரி 3 காரணமும் சொல்றாங்க. முதலாவது காரணம் பார்த்தீங்கன்னா இதோட சீரான வேகம். சயின்டிஸ்ட் இதுக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ண காமெட்ஸ் எல்லாம் குறிப்பிட்ட இடங்கள்ல வேகமாகவும் குறிப்பிட்ட இடங்கள்ல ஸ்லோவாகவும் தான் போகும். ஆனா இந்த காமெட் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்ச டைம்லேருந்தே ஒரே ஸ்பீட்ல தான் போயிட்டு இருக்கு. இதுக்குள்ள ஒரு இன்ஜின் இருக்கு, த்ரஸ்டர்ஸ் இருக்கு, இதை alien தான் ஆப்ரேட் பண்றாங்கன்னு ஏலியனை நம்புறவங்க நினைக்கிறாங்க. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த காமெட்டோட பச்சை நிறம். பொதுவாக நம்ம வானத்தில் ஒரு பொருள் பச்சை நிறத்தில் மின்னுதுன்னா அதில் அயன் வேப்பரைஸ் இருக்கும், இல்லை டை கார்பன் இருக்கும். ஆனால் இந்த காமெட்ல ரெண்டுமே இல்லை. அந்த ரெண்டுமே இல்லாமல் இந்த காமெட் பச்சை நிறத்தில் ஒளிர்றதுங்கிறது நம்ம சயின்டிஸ்டுக்கே ஒரு புரியாத புதிராக இருக்கு. மூணாவது முக்கியமான காரணமாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா வாவ் சிக்னல் டைரக்ஷன். 90s காலகட்டங்களில் நம்ம வானத்துலேருந்து வாவ்னு ஒரு சிக்னல் வந்துச்சு. அந்த வாவ் சிக்னல் வந்த டைரக்ஷன்லேருந்து இந்த காமெட்டும் வர்றனால இது கண்டிப்பாக ஒரு alien ஸ்பை ஷிப்னு ஏலியனை நம்புறவங்க ஸ்ட்ராங்காக நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு நடுவுலையும் இது ஒரு விண்கல்லா இது ஒரு விண்கலமான்ற டிபேட் அதிகமாக இருக்குது. இந்த கியூரியாசிட்டி அதிகமாக உள்ள டிபேட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த சூப்பர் ரேரான காமெட்டை வர டிசம்பர் மாதம் நம்மளால் நம்ம வெறும் கண்ணிலே பார்க்க முடியும்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த காமெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு விண்கல்லா இது ஒரு விண்கலமானு இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.